வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடுங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க.
இது முன்னாடி முன்னாடி எத்தனை
இந்த சிமெண்ட் ரோடு தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க மூணே கால் சென்ட்டுங்க. இந்த வீடு தானுங்க. நாலு வீடுங்க, ஒரு குடோனுன்னு இருக்குதுங்க. திருப்பூரில் மெயினான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வீடுகளாகவும் கம்பெனிகளாகவும் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து இருபத்தெட்டாயிரரூவா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க, இபி பைப் லைனுங்க. மொத்தம் வந்து நாலு வீடுங்க, ஒரு கம்பெனி அப்படின்ட்டுங்க. கம்பெனி வைக்கிற மாதிரி ஒரு குடோனுங்க. மொத்தம் இருபத்தெட்டாயிரரூவா வாடகை வருதுங்க. போருங்க, பைப் லைனுங்க, இபி அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது.
மேலே போகலாங்களா?
இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. மொத்தம் வந்து மூணே கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்துங்க கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடுங்க இந்த இடம்.
இல்லை, மேலே வேண்டாம் விடுங்க, எல்லாம் ஃபேமிலி இருக்காங்களாட்டு. மேலே வேண்டாம் விடுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.